துடிகொண்ட இசையில் சேர்ந்து சுழல்கின்ற கழலோய் கூத்தா! முடிகொண்ட கங்கை யோடு முதிராத பிறையும் சூடி பொடிகொண்ட மேனி என்றும் பொலிவாகும் அரனே! உள்ளம் குடிகொண்டு காக்கும் ஐயா! குன்றத்தூர் அமர்ந்த கோவே! குன்றத்தூர் அமர்ந்த கோவே! தெளிவில்லா உள்ளம் கொண்டே செயலொன்றும் அறியேன் காப்பாய்! துளியாம் வெண்மதியை சூடி சுடர்மேவும் தழலோய் வானாய் வெளியாகி புவியாய் காற்றாய் விரிந்தெங்கும் இலங்கும் தேவே! குளிர்கங்கை சடையில் ஏற்றாய்! குன்றத்தூர் அமர்ந்த கோவே! குன்றத்தூர் அமர்ந்த கோவே! வறுமையினில் நிதியாய் வந்தாய்! வரமென உன் அபயம் கேட்டேன்! வறுமையினில் நிதியாய் வந்தாய்! வரமென உன் அபயம் கேட்டேன்! சிறுமதியன் எனது கீழாம் சிறுமைகளை நீக்கியாழ்வாய்! சிறுமதியன் எனது கீழாம் சிறுமைகளை நீக்கியாழ்வாய்! நறுமலரில் தொடுத்த மாலை நயமுறவே இறங்கு மார்பா! நறுமலரில் தொடுத்த மாலை நயமுறவே இறங்கு மார்பா! குறுநகையில் மிளிரும் ஈசா! குன்றத்தூர் அமர்ந்த கோவே! குறுநகையில் மிளிரும் ஈசா! குன்றத்தூர் அமர்ந்த கோவே! குன்றத்தூர் அமர்ந்த கோவே!